வணக்கம் நண்பர்களே, வருகின்ற 2026இல் ugadi பண்டிகை எப்போது கொண்டாடப்படவிருக்கின்றது அப்படின்ற தகவலை தான் இன்றைய வீடியோ பதிவில் தெளிவாக அறிந்து கொள்ளவிருக்கிறோம். தெலுங்கு மற்றும் கன்னட வருடப்பிறப்பியை யுகாதி பண்டிகையாக நாம் கொண்டாடி மகிழ்கிறோம். இது தமிழ் நாட்காட்டின்படி பங்குனி மாதத்தின் கடைசி வாரத்தில் கொண்டாடப்படுவது வழக்கம். யுகாதி தெலுங்கு வருடப்பிறப்பு என்றாலும் ஆந்திர மாநிலம் மட்டுமின்றி கர்நாடகா, தெலுங்கானா உள்ளிட்ட பகுதிகளிலும் இந்துக்களின் புத்தாண்டாக வெகு விமர்சையாக கொண்டாடப்படும் ஒரு பண்டிகையாகும். அப்பேற்பட்ட இந்த சக்தி வாய்ந்த நாள் வருகின்ற 2026இல் வெள்ளிக்கிழமை மார்ச் 20, 2026 அன்று கொண்டாடப்படவிருக்கின்றது. இந்த புனித நாளில் நீங்கள் வீட்டில் பூஜைகளை மேற்கொள்ள உகந்த நேரம், அதாவது பிரதிபாத தேதி தொடங்கும் நேரம் 9:22 தொடங்குகிறது. தொடங்கும் நாள் மார்ச் 19, 2026. பிரதிபாத தேதி முடிவடையும் நேரம் காலை 7:22 நிறைவு பெறுகின்றது. நிறைவு பெறும் நாள் மார்ச் 20, 2026. இந்த வீடியோ பதிவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய ugadi திருநாள் நல்வாழ்த்துக்கள். நண்பர்கள் அனைவரும் ஒரு அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். தவறாமல் நீங்கள் அனைவரும் என்னை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்களது பரிபூர்ண ஆதரவை எனக்கு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, உங்கள் அனைவரையும் நான் இன்னொரு பயனுள்ள வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நண்பர்களே, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Digital Naveen. நன்றி, வணக்கம்.